எல்லா தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். நிறைய AI, augmentative reality, virtual ரியாலிட்டிலாம் கேட்டு எனக்கே கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது. ஏன்னா கடந்த 10 வருஷமாக ரியாலிட்டியை தேடியே நான் சுற்றிட்டு இருக்கேன். So it is a big search for me. இந்த ஒரு ஸ்பேஸில் வந்து ஒரு டெக்னாலஜி இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணப்படுற ஆண்டர்ப்ரனரியல் ஸ்பேஸில் வந்து இப்போது இந்த டாபிக் டெமோக்ரஸியை பற்றி ஏன் பேசணும்னு ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பாக முக்கியமான கேள்வி. 10 வருஷம் முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா நானே இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கே சொல்லியிருக்க முடியாது. நான் வந்து ஒரு சிவில் சர்வெண்ட்டாக இருந்தேன். பட் here I ஆம் ஒரு பாலிட்டிஷியனாக. Such is the times. So it is a difficult time. So I would say that பாலிட்டிக்ஸை நம்ம இப்போ இக்னோர் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கோம். ரெண்டாவது வந்து அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி தமிழ் சமுதாயத்தை பற்றி கொஞ்சம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் கர்நாடகாவில் வேலை செஞ்சுட்டு இருந்தபோது ஷிமோகான்னு ஒரு ஊரில் கலெக்டராக இருந்தேன். அப்போ என்னை வந்து நம்ம தமிழ் மக்கள், அங்கே இருக்க மக்கள் வந்து சந்திச்சாங்க. நீங்கள் வந்து எங்கள் கோயில் திருவிழாவுக்கு வரணுன்ட்டு. நான் கேட்டேன், ஷிமோகாவில் என்ன உங்களுக்கு வேலை, கன்னடம் பேச வருமானு. நல்லா பேசுவான் சார் அப்படின்னா. இங்கே என்ன இங்கே பண்ணுறீங்க? இல்லை சார், இந்த டேம் கட்டும் போது எங்களை கூப்பிட்டு வந்தாங்க, நாங்கள் இங்கேயே வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு. அப்போ இங்கே எப்படி உங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்னா? இல்லை சார், அதெல்லாம் ரொம்ப பிரமாதமான ரிலேஷன்ஷிப். மறுபடியும் ஊருக்கு போக விரும்புறீங்கன்னா போயிட்டு வந்துடுவோம் சார் திருப்பி இங்கே அப்படின்னா. உங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனையெல்லாம் வராதா அப்படின்னா. இல்லை சார், நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ஏர் உழவே தெரியாது, நெல் அப்படி தூவிட்டு இருந்தாங்க, நாங்கள் தான் ஏர் வச்சு உழ கற்றுக் கொடுத்தோம். எதுக்கு நான் இதை எக்ஸாம்பிளை சொல்கிறேன்னா, I think that is almost true about the Tamil community. எங்கே போனாலும் ஒரு அருமையான ஒரு ரிலேஷன்ஷிப்பு, ஒரு டெடிகேஷன் டு ஒர்க், இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு பாராட்டப்படுற ஒரு சமுதாயமாக நான் பார்க்குறேன். எல்லாத்தோட முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு கம்பேஷனேட் சமுதாயமாக நான் பார்க்குறேன். I think that is our USP. படிப்பெல்லாம் ரெண்டாவது தான், ஆனால் அந்த கம்பேஷன், அந்த அபிலிட்டி டு ஒர்க், எல்லாரு கூடயும் வேலை செய்யக்கூடிய, பழகக்கூடிய, அருமையாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்திலேருந்து வரதில் நானும் சந்தோஷப்படுறேன். அதனால் இந்த டாபிக் நம்ம வந்தே ஆகணும். இது வந்து ஜனநாயகத்தின் முக்கியத்துவம் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க.
ஜனநாயகம் அப்படின்னு சொல்லி நான் போர் அடிக்கலாம் விரும்பல. நான் சின்ன வயசில் படிக்கும்போது ஜனநாயகம்னா என்னன்னு கேட்டால் ஓட்டு போடுறது ஜனநாயகம்னு நான் சொல்லுவேன். அதுதான் பல பேரும் சொல்லியிருப்போம். போக போக தான் ஜனநாயகம் என்பது ஒரு விதமான சிந்தனைன்னு எனக்கே புரிய ஆரம்பிச்சது. இன்னைக்கு அந்த சிந்தனை வந்து முக்கியமான ஒரு சிந்தனையாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா இன்னைக்கு நான் இந்த மேடையில் இங்கே முன்னாடி பேசுகிறேன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி அந்த உரிமைகள் எங்களுக்கு கிடையாது. இந்த ஜனநாயகம்ன்ற ஒரு சிந்தனை தான் வந்து இன்னைக்கு எங்களை இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கு. இங்கே பல பேரை யூஎஸ்க்கு கொண்டு வந்திருக்கு, நம்மளை எல்லாம் ரேலியில் ஒன்றா சேர்த்துருக்குன்னு நான் பார்க்குறேன். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு சிந்தனையை எந்த மேடையில் வேணால் பேசுறது இம்பார்ட்டன்ட் நான் பார்க்குறேன். இன்னைக்கு நம்ம ஏஐ பற்றி நிறைய பேசிட்டு இருந்தோம். ஆல் இண்டியன்ஸ்ன்னு சொன்னாங்க, ஆல் இண்டியன்ஸ் தான் ஏஐ அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்கறதுக்கு நல்லா இருந்தால் கூட எனக்கு ஒரு விதமான பயம், எங்கே இது எல்லாம் ஆல் இண்டியன் ஜாப்ஸை எடுத்துருமோன்னு ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. அது இல்லைன்னு நம்மளுடைய பேச்சாளர்கள்லாம் பேசும்போது ஒரு சந்தோஷமா இருக்கு. ஆனால் எந்த விதமான ஏஐயும் எந்த விதமான இன்டரப்ஷன்ஸையும் டிஸ்ரப்ஷன்ஸையும் கண்டிப்பாக நல்ல அரசியல் மூலமாக நம்ம சரி செய்யலாம்ன்றது என்னோட நம்பிக்கை. நல்ல சிந்தனையின் மூலமாக சரி செய்யலாம்ன்றதும் என்னோட நம்பிக்கை. நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி தான் எனக்கு ஒரு அரசியல் குரு. ஏன்னா ஒரு தடவை வந்து எங்கள் வீட்டு நாய் கூட உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. உட்காந்து ரொம்ப நேரமாக பேசிட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன், நான் எங்கள் பாட்டி ஆயான்னு தான் கூப்பிடுவேன், என்ன ஆயா ஒரு மணி நேரமாக அந்த நாய் கூட பேசிட்டு இருக்கியே அப்படின்னு. டேய் அது கூட பேசலைன்னா அதுக்கு நம்ம பாஷை எப்படா புரியும் அப்படின்னாங்க. அதை வந்து நான் வந்து ஒரு அரசியல் பாடமாக பார்க்குறேன். ஏன்னா அந்த நாயை கூட வந்து அவங்க வந்து நாயாக பார்க்கல, அதை வந்து அவங்க அது கூட அவங்களுடைய ஒரு ரிலேஷன்ஷிப் அவங்க அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு வந்து நிறைய நம்ம வந்து என்வாயரன்மெண்ட்டை பற்றி பேசுகிறோம், பல விஷயங்களை பற்றி சொல்கிறோம், சயின்ஸாக கூட படிக்கிறோம். ஆனால் இதெல்லாம் தமிழ் பண்புக்குள்ளேயே இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ட்ரைபல் கல்ச்சர்னு சொல்லுவோம், ஒரு ஆதிவாசியத்துன்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். அதாவது எல்லாத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனை, எல்லாரையும் ஒன்றாக நினைக்கக்கூடிய ஒரு சிந்தனை. அந்த சிந்தனை வந்து தமிழ் சமுதாயத்துக்குள்ள உள்ளவே வந்துருச்சுன்னு நான் நம்புகிறேன். அதுதான் ஜனநாயகம்ன்ற பிக் கான்செப்டும் கூட. ஸோ இதை ஒரு பொலிட்டிக்கல் கான்செப்டையோ இல்லை ஒரு முறையாகவோ இதை பார்க்காம இதை ஒரு திங்கிங்காக தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு அந்த திங்கிங்க்கு ஒரு பெரிய ஒரு கேள்வி வந்திருக்கு, ஒரு பெரிய சவால் வந்திருக்கு. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க அந்த சவால் இருக்கு. இங்கே வர்றதுக்கு முன்னாடி பெர்லினில் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணியிருந்தோம். எல்லா விதமான எல்லா நாடுகளிலிருந்தும் சோஷியல் டெமோக்ராட்டிக் தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருடைய பயமும் இன்னைக்கு அதுதான். இப்போ இந்தியாவை எடுத்தீங்கன்னா ஒரு விதமான வெறுப்பு அரசியல், அதை ஒரு மெயின் ஸ்ட்ரீம் அரசியலாகவே முன்னெடுக்கும் ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி எல்லா உலகத்துல எல்லா நாடுகளிலும் நடக்குது. இங்கே யூஎஸும் விலக்கல்ல, எல்லா இடங்களிலும் அங்கே இஸ்லாமியர்கள்னா இங்கே வந்து மைக்ரன்ஸ், இன்னொரு இடத்துல வேற ஒருத்தங்க, இன்னொரு இடத்துல கிறிஸ்டியன்ஸ், இன்னொரு இடத்துல ஹிந்துஸு. அதாவது 80-20 பாலிடிக்ஸ் சொல்லுவோம். 80% ஜனங்களை 20% இருக்கிறவங்களை பார்த்து எப்படி பயப்பட வைப்பது, அந்த பயத்தின் மூலமாக அரசியல் ஆதாயம் எப்படி பெறுவது அப்படின்றது அந்த அரசியல். அது நீங்கள் மெஜாரிட்டேரியன்னு சொல்லலாம், பாப்புலிஸ்ட்னு சொல்லலாம், ஃபாசிஸ்ட்னு கூட சொல்லலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் இதுதான். அப்போ இது ஜனநாயகத்துக்கு வைக்கப்பட்ட ஒரு பெரிய கேள்வியாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு நம்ம ஏஐ, விஆர், நம்மளுடைய குடும்பங்கள், நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பேர குழந்தைகள், அவர்கள் படிப்பு, இதெல்லாமே நல்லா இருக்கணும்னா அரசியல் சூழ்நிலை நல்லா இருந்தால் தான் அது பண்ண முடியும். அது யார் புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, தமிழ் சமுதாயம் அதை நல்லா புரிஞ்சுக்கும் நான் நம்புகிறேன். பல இடங்களில் சென்று பல இடங்களில் பல பேருக்கு வந்து அரசியல் சொல்லி கொடுத்த சமுதாயமாக கூட நான் பார்க்குறேன். அதனால இன்னைக்கு அந்த கம்பேஷன்ற வார்த்தை தான் முக்கியம். அந்த கம்பேஷன்ற வார்த்தையை நம்ம மறந்துட்டோம்னா I think ரொம்ப கஷ்டம். கொஞ்ச நாளைக்கு இங்கே வர்றதுக்கு முன்னாடி நான் இலங்கைக்கு போயிருந்தேன். சுச்சுவேஷன் வந்து ரொம்ப டயராக தான் இருக்குது. அன்னைக்கு ஒரு யுத்தம் நடக்கும்போது என்ன சம் சுச்சுவேஷன் இருந்ததோ அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இன்னைக்கு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கும் பல விதமான இன்னல்களை மக்கள் சந்திச்சு கொண்டு தான் இருக்காங்க. இன்ஃபேக்ட் நம்ம இந்த விஷயத்து மேலெல்லாம் கம்பேஷனேட்டாக இல்லைன்னா நம்ம ஜனநாயகத்தை பற்றி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறதையோ இல்லை நம்ம ஊரில் ஜனநாயகத்தை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதோ I don't think that is valid. இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த ஜனநாயகம்ன்ற அந்த கான்செப்டை வந்து நம்மளால் காப்பாற்ற முடியும். ரெண்டாவது வந்து இது வெறும் மற்றவங்களுக்கு சொல்கிற சொல்யூஷன் மட்டுமே கிடையாது. நமக்குள்ளேயே நிறைய கிரிட்டிக்கல் திங்கிங்லாம் நம்ம பண்ணி பார்த்துக்கணும். அதாவது இன்னும் கூட ஆணாதிக்கத்தனம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம கேள்வி கேட்காம இருந்தோம்னா நம்ம ஜனநாயகத்தை பற்றி பேசுறதுக்கான உரிமைகளும் நமக்கு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஜாதியத்தை பற்றி, ஆணாதிக்கத்தனத்தை பற்றி இன்னும் நம்ம சமுதாயத்துக்குள்ள இதெல்லாம் எங்கெங்கேயோ ஒரு இடத்துல இருக்க தான் செய்யுது. இந்த பேட்ரியார்கி இதெல்லாம் நம்ம கொஸ்டின் பண்ணாமல் வெறும் டெமோக்ராட்டிக் சிஸ்டம் மட்டும் கொண்டு வரணும்ட்டு I don't think it can happen. In fact இந்த ரைட் விங் க்ரோத் இன்னைக்கு வந்து இதோடைய முக்கியமான ஒரு பிரதிபலிப்பாக கூட நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் கொஞ்ச நாள் நம்ம எங்கேயோ மறந்துட்டோமோ, பேசலையோ, இல்லை கொண்டாடலையோ, அதற்கான தண்டனையை தான் நம்ம அனுபவிக்கிறோமோன்னு கூட என்னுடைய அடிக்கடி எனக்கு மனசுக்குள்ள தோணும். அதனால கண்டிப்பாக இதை எல்லாத்தையும் ஒரு மையப்புள்ளியாக வச்சு தான் நம்ம வந்து ஜனநாயகத்தையும் நம்மளுடைய இண்டஸ்ட்ரியும் நம்மளுடைய எக்கனாமியும் குடும்பங்களையும் நம்ம காப்பாற்றிக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு சிந்தனையை நான் உங்க மைண்டில் வச்சுட்டு போக விரும்புகிறேன். ஏன்னா இந்த சிந்தனை வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் முக்கியம்னு எனக்கு தோணுது. இதுக்கு மாற்றுக்கிறது கூட இருக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி இப்போ மெரிட்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. What is merit is a big question. இன்னைக்கு வந்து ஒரு டிகிரி இல்லை ஒரு நல்ல படிப்பு படித்தது மட்டும்தான் மெரிட்டா, இல்லை நல்ல சிந்தனையும் ஈக்விட்டியும் டைவர்சிட்டியும் கூட மெரிட்டா, சோஷியல் ஜஸ்டிஸ் ஒரு மெரிட்டா, இதெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். கண்டிப்பாக நம்ம இங்கே இருக்க தமிழ் சமுதாயம் வந்து இன்னும் வாய்ஸிஃபரஸான சமுதாயம். இன்னும் இந்த ஹாலை பார்க்கும்போது எனக்கு தெரியுது, இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷனை பண்ண முடியும்னா the capacities must be huge. அப்போது கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களையும் முன்னெடுத்து நம்ம செய்யணும். கண்டிப்பாக செஞ்சுட்டு இருக்கோம், இன்னும் கூட நிறைய செய்யணும்ன்றது என்னுடைய பார்வை. இந்த ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் திங்கிங்கில் ஒரு கம்பேஷனேட் திங்கிங் வந்து is absolutely important. அது எந்த காலகட்டத்துக்கும் அது முக்கியம்னு எனக்கு தோணுது. இதெல்லாம் தாண்டி இந்த ஊரில் வந்து ரெண்டு விதமான பஸ்ஸு போகும். ஒரு பஸ் வந்து எக்ஸ்பிரஸ் பஸ்ஸு, அது பாயிண்ட் ஏலேருந்து பாயிண்ட் பியில் தான் நிற்கும், பாயிண்ட் சியில் நிற்காது. ஆனால் இன்னொன்று டவுன் பஸ்ஸு, அது வந்து மெதுவாக தான் போகும், ஆனால் எல்லாரையும் ஏற்றிக்கிட்டு போகும், யாரையும் விட்டுட்டு போகாது. எக்ஸ்பிரஸ் பஸ்ஸாகவும் நம்ம இருக்கலாம், டவுன் பஸ்ஸாகவும் இருக்கலாம், நம்மளுடைய சாய்ஸு. பட் நான் வந்து ஏதோ ஒரு இடத்துல டவுன் பஸ்ஸை ரொம்ப மதிக்கிறேன், ஏன்னா அது எல்லாரையும் கொண்டு போகுது. ஸோ அதனால் அந்த மனப்பான்மையோட நம்ம செய்கிற வேலைகளிலும் சரி, நம்ம கொண்டு வர எந்த விஷயத்தையும் சரி, இந்த கம்பேஷனை, ஜனநாயக திங்கிங்கை கொண்டு வரணும். எந்த விதமான வெறுப்புக்கும் எந்த விதமான ஒரு பெரோக்கியலிசத்துக்கும் நம்ம வந்து ஆளாகிடக்கூடாது. அது ஈவன் நம்ம மொழி மேலே கூட நம்ம வந்து ஒரு மற்றவர்களை எதிர்க்கும் ஒரு சக்தியாக நம்ம மொழி மாறிடக்கூடாது, சேர்க்கிற சக்தியாக தான் மாறணும். அப்போ தான் நம்ம தமிழுக்கு செய்கிற முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதனால எந்த ஏஐ வந்தாலும் விஆர் வந்தாலும் அன்பும் பாசமும் இருந்தால் எல்லாத்தையும் தாண்டி எல்லோரையும் ஏற்றி செல்லும் ஒரு டவுன் பஸ்ஸாக, என்னுடைய பாட்டியோட கம்பேஷனாக, பாட்டி கம்பேஷன்ற ஒரு வார்த்தை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். பாட்டி கம்பேஷனோட நம்ம வாழ்றது ரொம்ப முக்கியம்னு நான் பார்க்குறேன். அதற்கான அரசியலை எப்படி கொண்டு வரதுன்னு தான் எங்களை மாதிரி ஆட்களுடைய வேலை. வருங்காலத்தில் அந்த அரசியலை, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அரசியல் என்ற வார்த்தையை பார்த்து தூர ஓடுற ஒரு பழக்கமும் இருக்கு. அது எனக்கே இருந்தது, ஆனால் அது இனிமேல் நடக்காதுன்றது என்னுடைய பார்வை. அரசியலை பார்த்து தூர ஓட வேண்டாம். எல்லாருமே எலெக்ஷன்ல போகணும்னு கிடையாது, ஆனால் எல்லாருமே பொலிட்டிக்கல் தான். என்ன கேட்பாங்க, சார் நீங்கள் ரொம்ப பொலிட்டிக்கல் ஆயிட்டீங்க, முன்னாடிலாம் நீங்கள் பியூரோக்ராட்டாக இருந்தீங்க. நான் யோசிச்சு பார்த்தேன், நான் பிறந்ததுலேருந்தே பொலிட்டிக்கல் தான் இருந்திருக்கேன். என்னைக்கு நான் வந்து ஒரு பப்ளிக் ரோட்ல நடக்க ஆரம்பிச்சேனோ அன்னிலேருந்தே நான் பொலிட்டிக்கல் தான். நம்ம எல்லாருமே பொலிட்டிக்கல் தான். ஆனால் அந்த பாலிடிக்ஸ்ன்ற வார்த்தை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல கெட்டதாக மாறிவிட்டது. அதை வந்து நம்ம வந்து I think we have to leave that aspect and bring everybody together with compassion and grow with compassion. நன்றி, வணக்கம் இந்த வாய்ப்புக்கு.